இப்போ பார்த்தீங்கன்னா வந்து என்னை வந்து ஒரு படத்தில் வந்து நல்லா கொழுப்பு நல்லா குறைச்சிக்கிட்டு வான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால தான் வந்து நான் டெய்லி ஒரு 5 டேஸ் வந்து எக்ஸசைஸ் பண்ணி பார்த்தா கொஞ்சம் நல்லாவே குறைஞ்சிருக்குது. எனக்கு எப்படி பண்ணுறதுன்றது வீட்டிலே சொல்லி கொடுத்துருக்காங்க அவங்க வந்து. அதனால் வந்து பாருங்கள் எப்படி பாருங்க, நல்லா இது இது பேக்கு, இது சைடில் இது எல்லாமே குறையணும்னு சொன்னாங்க. நான் 5 டேஸ் தான் எக்ஸசைஸ் பண்ணேன். எப்படி சொல்லி கொடுத்தாங்கன்னா, இங்கே பாருங்கள், இப்படி இது டெய்லியுமே எந்திரிச்சு நான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இதெல்லாம் நம்ம எந்திரிச்சு எந்திரிச்சு இப்படி கீழே பண்ணும்போது நல்லா குறையுது. அப்புறம் இப்படி இந்த காலுக்கு இந்த பக்கம் வரணும், புரியுதுங்களா? இதெல்லாம் பண்ணால் நல்லா குறையுது. அதனால என்னால் வந்து ஜிம்முக்கெல்லாம் வர முடியாது, வீட்லேயே எக்ஸசைஸ் சொல்லுங்கள், அப்போ நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது வந்து இது மாதிரி சொல்லி கொடுத்தாங்க. இப்படிலாம் பண்ணால் நல்லா குறையும். இதுக்கு வந்து எப்படி குறையும்னா, அப்படியே வந்து இப்படி பாருங்க, இப்படி இந்த காலை இப்படி தூக்கி இப்படி இப்படி ஒரு 10-20 முறை டெய்லி பண்ணிக்கிட்டே இருக்கணும். தெரியுதா உங்களுக்கு? எனக்கு பார்த்தீங்களா நல்லா கொஞ்சம் சாதனை பார்த்தீங்களா ஒரு 5 டேஸ்லேயே எவ்வளோ நல்லா தெரியுது பார்த்தீங்களா? நல்லா குறைஞ்சிச்சா? வயிறு பாருங்க பாருங்க, அது மாதிரி எல்லாமே குறையும், இப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் சைக்கிள் ஓட்ட சொல்லியிருக்காங்க. எனக்கு சைக்கிள்னு கிடைக்கல, அதெல்லாம் பார்த்துட்ருக்கேன். அதனால் வந்து டெய்லி நம்ம உடம்ப நம்ம தான் பார்த்துக்கணும். அதனால் டெய்லி எக்ஸசைஸ் பண்ணிகிட்ருக்கேன். என் கொழுப்புலாம் நல்லா குறைக்க சொல்லியிருக்காங்க. எக்ஸசைஸ் குறைச்சிட்டு அதுக்கப்புறம் நான் போய் நல்லா படம் பண்ணணும். அது மாதிரி நீங்களும் நல்லா பண்ணிவிட்டு நல்லா பாடி வந்து நல்லா ஃபிட்டாக வச்சுங்க, ஓகேவா? ஸோ பார்த்தீங்களா, எனக்கு 5 நாள்ல எவ்வளோ டிஃப்ரெண்ட் தெரியுது பார்த்தீங்களா? உங்களுக்கு தெரியுதா? ஆ.